திருச்சிற்றம்பலம்.
மெய்யடியார் பெருமக்களே, இந்த நில உலகத்திலே உள்ள உயிர்கள் அனைத்தும் நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று சீரோடும் சிறப்போடும் வளமாகவும் நலமாகவும் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி மகிழ்கிறேன். அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. திருச்சிற்றம்பலம். அன்னம்பாலிக்கும் தில்லை சிற்றம்பலத்திலே அருள் நடனம் ஆடிக்கொண்டிருக்கிற நம்பெருமான், சிவபெருமான், கூத்தப் பெருமான், அருள்மிகு சிவகாம சுந்தரி உடனமர் நடராஜ பெருமானுடைய பேரருளையும், மாப்பிள்ளை குப்பம் அருள்மிகு காமாட்சி உடனமர் கைலாசநாதருடைய பேரருளையும், அருட்குருமார்களுடைய குருவருளையும், அடியார் பெருமக்களாகிய உங்களுடைய அன்புரைகளையும் வாழ்த்துரைகளையும் துணையாக கொண்டு அடியேன் இன்று ஆறாம் திருமுறையிலே திருவாரூர் பூங்கோயில் என்னும் திருத்தலத்தினை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். அடியார் பெருமக்களே, அப்பர் சுவாமிகள் திருவாரூரிலே புற்றிடம் கொண்ட நிறுத்தரை காலங்களிலே கும்பிட்டு வணங்கி உழவாரப் பணி செய்து வருகின்ற அந்த நாட்களிலே பாடிய பாடல் இந்த பாடல். இற்றிலே ராவணன் பற்றிய குறிப்பு இல்லை. திருச்சிற்றம்பலம். ஆறாம் திருமுறையிலே 25வது பதிகம் இந்த பதிகம் திருத்தாண்டகத்தேவர அப்பர் பெருமானாலே இயற்றப்பட்டது. பாடலை நாம் முதலில் காண்போம். தேர் ஊரார், மா ஊரார், திங்கள் ஊரார், திகழ் புன்சடை மேல் திங்கள் சூடி காரூரார் என்ற கழனி சாயல் கண்ணார்ந்த நெடுமாட கலந்து தோன்றும், நெடுமாடம் கலந்து தோன்றும் ஓரூரா உலகெல்லாம் ஒப்பக்கூடி உமையாள் மணவாளா என்று வாழ்த்தி ஆரூரா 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 என்கின்றார்கள் அமரர்கள் தம் பெருமானே, நீ எங்குற்றாயோ எங்குற்றாயே என்கிறார்.
தேர் ஊர், தேரூரார்னா தேர் என்று ஊர், தேரூர். என்ன ஊர்? என்ன ஊர்? மாவூர். இன்னொரு ஊர் என்ன ஊர்? திங்களூர். இப்போ ஊரார் ஊரார்னு சொல்கிறோம்ல, அதை வச்சுக்கிட்டு தான் இப்போ உள்ள அரசியல் தலைவர்கள்லாம் ஊர் பேரை சொல்லி கூடவே ஆறு விகுதியை சேர்த்து போட்டுக்கிறாங்க. தேர் ஊரார், தேரூரர், மாவூரர், அடுத்து திங்களூரர். திங்களூர் உங்களுக்கு தெரியும், திருவையாற்றுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊர் திங்களூர். இவற்றிலே உறைந்து திகழும் செஞ்சடை மீது பிறைசூடிய பெம்மான் இல்லையா அவர், நீர்வளம் சான்ற வயல்களையும் கண்ணுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய, கண்ணுக்கு குளிர்ச்சியை தரக்கூடிய மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களையும் உடைய ஒவ்வொரு ஊராக, ஒரு ஊர் விடல, எல்லா ஊரிலும் ஒவ்வொரு ஊராக உலகிலுள்ளோர் எல்லாரும், உலகில் உள்ளோர் எல்லாம் உமையாள் கணவனே உமையாள் கணவனே என்று வாழ்த்தி ஆரூரா ஆரூரா என்று அழைக்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் காட்சி வழங்காமல் நீ எங்கே உள்ளாய், எங்கு உற்றாய் என்று கேட்கிறார் அப்பர் பெருமான். தேரூர், மாவூர், திங்களூர் மூன்றும் வைப்பு தலங்கள். காரண நீர், சாயல் என்பது இங்கு அழகு. கண்ணார்ந்த கண்ணுக்கு நிறைந்த கழனி வேரூர் என ஓரூர் என்பொழி அது ஒரு ஆகு வேறு. ஓரோர் ஊருன்னா அருக்கத்தொடர் தொகுத்தல். தேரூரர், மாவூரர், திங்களூரார் முதலாக ஓரோர் ஊராக ஒவ்வொரு ஊராக உலகில் உள்ளவர்களெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் வந்து திருவாரூரில் வந்து உமையவளுக்கு மணவாளனாக இருக்கக்கூடிய நம்பெருமானை வாழ்த்தி எப்படி அழைக்கிறார்கள்? ஆரூரா ஆரூரா என்று அழைக்கிறார்கள். இப்படி அழைப்பது உன் காதிலே விழவில்லையே, நீ எங்கே உள்ளாய்? அவர்கள் என்ன பார்க்கலையாமே. இங்கு நம் அறிவு பொருள் கொள்ள அமைத்து அருள் திருப்பாடல்களுக்கு இயல்பு இயல்பு. திருச்சிற்றம்பலம். பாடலை நாம் பெருமானிடத்திலே பாடி மகிழ்விப்போம். தேவூரார் ஊரார் திங்கள் ஊரார் திகழ் புல்சடை முடிமேல் திங்கள் சூடி காரூர நின்ற கழனிச்சாயல் கண்ணாந்த நெடுமாடங்கலந்து தோன்ற மாடம் கலந்து தோன்றும் ஓரூர உலகெல்லாம் ஒப்பக்கூடி உமையாள் மணவாளா என்று வாழ்த்தி ஆரூரா என்கின்றார்கள் அமரர்களிடம் பெருமானே எங்குற்றாயே. எனவே அடியார் பெருமக்களாகிய நாம் அனைவரும் திருவாரூர் செல்வோம். எல்லா ஊரிலிருந்தும் வந்து ஆரூரா ஆரூரா என்கிறார்கள். ஆரூருக்கு பக்கத்தில் இருக்கிற நாமெல்லாம் அங்கே ஆரூர் சென்று நாமும் ஆரூரா ஆரூரா என்று கூறி ஆரூர் தியாகராஜ பெருமானுடைய பேரருளை பெற்று அனைவரும் பெருவாழ்வு வாழ்வோம் என்று கூறி அடியார் பெருமக்களிலிருந்து விடைபெறுபவன் அடியேன் திருமந்திரச்சுடர் நன்னிலம் ராமசாமி. காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். மீண்டும் நாளை சந்திப்போம் அடியார் பெருமக்களே. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய.